நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலய நிர்வாக சபை தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட உறுப்பினர்களால் சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகராஜ் மலர் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டார். சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தில் சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகராஜ் பூஜைகளை நடத்தி வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
कल्याण हो। हर हर महादेव, सीता माता की जय। राम वल्लभाम सीता माता की जय।
அதன் பின்னர் ராமாயணத்தில் சீதை சிறை வைக்கப்பட்ட இடமாக கருதப்படும் அசோக வனத்திலுள்ள சீதையம்மன் ஆலயத்தின் ஆற்றுக்கு அருகிலுள்ள ஹனுமானின் கால் தடங்களையும் சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகராஜ் வணங்கினார். இதனையடுத்து சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகராஜ் உள்ளிட்ட குழுவினர் ஆலய சூழலையும் பார்வையிட்டனர். அதன் பின்னர் ஆலயத்தில் உள்ள தீர்த்த ஆற்றிலும் சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகாராஜ் வழிபாடு செய்தார். நுவரெலியாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சீதையம்மன் ஆலய நிர்வாக சபையினருடன் சுவாமி கோவிந்ததேவ் கிரிஜி மகராஜ் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
நடைபெறுகின்ற அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமாகவும் கேட்டறிந்தார். அதே போல எதிர்காலத்திலே இந்த கோவிலினுடைய அபிவிருத்தி, அதாவது அயோத்திக்கும் சீதாலிய அம்மன் கோவிலுக்கும் இடையிலே ஒரு ஒரு இணைப்பை உண்டாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார். அதன் அடிப்படையிலே எதிர்காலத்திலே இந்த கோவில் இரண்டும் ஒன்று ஒன்றாக இணைந்து வேலை செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதை அவர் வலியுறுத்தியிருந்தார்.